Hi friends, welcome to my channel. Wednesday morning. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறேன் அறுபத்தி நாலாவது நாள். எப்பவும் போலவே காலையிலேயே சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு பூஜை ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேருந்து செவ்வந்தி பூவும் ரோஸும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த பூ தான் இன்றைக்கி சாமி படத்துக்கு எல்லாமே வைக்க போகிறேன். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த விளக்கு பார்த்திங்கன்னா கரெக்டாக நாலு ஐம்பத்தி அஞ்சுக்கு தான் நான் ஏற்றினேன். வீட்டு நிலவாசலில் ரெண்டு விளக்கு எப்பவும் போல் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் எல்லா விளக்குகளையுமே ஏற்றிட்டு அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த விளக்கு அஞ்சு விளக்குகளையுமே ஏற்றிட்டேன். இன்றைக்கி சாமிக்கு பிரசாதம் பார்த்திங்கன்னா மாதுளம் பழம் தான் வச்சுருந்தேன். விளக்கு முன்ன உள்ள உருளியை இந்த மாதிரி தான் டெக்கர் பண்ணியிருந்தேன். வீட்டு வாசல்லையும் உருளி வச்சு ரொம்ப நாளாச்சு. அதனால் இன்றைக்கி உருளி வைக்கலான்னு சொல்லிட்டு டெக்கர் பண்ணி வச்சுருக்கேன். வீட்டில் இருந்த ரோஸும் செவ்வந்தி பூவும் வச்சு வீட்டு வாசலில் உள்ள உருளியுமே டெக்கர் பண்ணியிருக்கேன். இப்படி தான் காலையில் பூஜை முடிஞ்சிச்சு.
வீடியோ.
எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.